Raavanan பற்றி உங்களுக்கு தெரியாத 7 அதிரடியான உண்மைகள். இதுவரை யாரும் சொல்லாத ராவணனின் மறைக்கப்பட்ட வரலாறு. Raavanan இந்த பெயரை கேட்ட உடனேயே பலருக்கு ஒரு எதிர்மறை உணர்வு ஏற்படலாம். ஆனால் யுகங்களை தாண்டியும் ஏன் இந்த ஒரே ஒரு மனிதரின் பெயர் பேசப்படுகிறது? ராவணனை ஒவ்வொரு தலைமுறையும் மறக்காமல் பேசிக்கொண்டே இருக்கிறதுக்கு ஒரு இரண்டு காரணங்கள் கிடையாது. இது ஒரு மர்மம், ஒரு வீரக்கதை, ஒரு புராண வரலாறு. இந்த வீடியோவின் முடிவில் Raavanan உங்கள் பார்வையில் முற்றிலும் மாறியிருக்கும். முதலில் சொல்ல வேண்டியது என்னவென்றால், Raavanan ஒரே ஒரு அரசன் இல்லை. அவர் ஒரு பரம சிவபக்தர். எந்த அளவுக்கான பக்தி தெரியுமா? தன் உடலில் இருந்த நரம்புகளை அறுத்து வீணையின் ஸ்திரங்களாக மாற்றி அதில் இசை இசைத்தவர். இந்த சாமகானம் சிவபெருமானை மட்டுமல்ல, தேவலோகத்தையே அதிர வைத்தது. அதனால்தான் சிவன் அவருக்கு ஈஸ்வரன் என பட்டம் அளித்தார். ஒருவர் பக்தியில் இப்படி ஒரு உச்சி எட்டினால் அவர் ஒரு சாதாரணன் இல்லை என்பதே உண்மை. அடுத்தது ராவணனின் அறிவு. பலர் நினைப்பது போல அவர் ஒரு சோம்பேறி அரசன் அல்ல. இவர் 10 வித கலைகளில் கற்றிருந்தவர். இந்த 10 தலை என்பது உண்மையிலேயே 10 வித அறிவின் உருவாக்கம். ஆடல், பாடல், இசை, யுத்தக்கலை, அரசியல், வானியல், மருத்துவம், மந்திரம், தர்மம், தத்துவம் என 10 துறைகளில் தேர்ந்தவர். அந்த அளவுக்கு ஒரு மனிதர் இருந்திருப்பார் என்று நம்ப முடியவில்லையா? ஆனால் Raavanan இருந்தார். போரை பாருங்கள். 3 உலகங்களையும் வென்று தன் கட்டுப்பாட்டில் வைத்த மன்னன் ராவணன்தான். தேவர்களையே தன் வேலைக்காரர்களாக வைத்திருப்பது சாதாரண விஷயம் அல்ல. அனுமனே சொல்வதைக் கேளுங்கள். அவனின் கோட்டை சுவரை நெருங்கக்கூட காலனே நடுங்குவான். இது ராவணனின் வலிமையின் சாட்சி. இதைவிட பரபரப்பான விஷயம் என்ன தெரியுமா? தமிழ் மொழியை வளர்க்க சங்கத்தை அமைத்தவனாக இருந்த ராவணனின் காலத்தில் அந்த சங்க நூல்களை கடல் அழித்துவிட்டது. அந்த கடல் தன் தவறுக்காக மன்னிப்பு கேட்க ராவணனின் காலில் முத்து வைத்ததாக புராணம் சொல்கிறது. இது தமிழ் மொழியின் மீதான அவரது அக்கறையின் சாட்சி. மக்கள் வாழ்க்கையைப் பாருங்கள். ராவணனின் ஆட்சியில் மக்கள் அழுகையையே அறியமாட்டார்கள். துன்பமும் துக்கமும் இல்லாத அரசு அமைப்பை உருவாக்கியவர். இன்று நாம் கண்டடைய வேண்டிய மாடல் அரசு அதுதான். எந்த குற்றமும் இல்லாமல் மக்களுக்கு பாதுகாப்பும் வளமும் வழங்கியவர். இதற்காகவேதான் யுகங்கள் கடந்தும் Raavanan நினைவுகூரப்படுகிறார். ஆனால் பலர் சொல்வது என்னவென்றால், ராமனின் மனைவியை கடத்தியது ராவணனின் மிகப்பெரிய தவறு என்று. சரி, அதை ஒரு கணம் தவறு எனக் கூறலாம். ஆனால் ஏன் Raavanan இப்படிச் செய்தார் என்பதை யாரும் கேட்கவில்லை.
தன் தங்கையை அவமானப்படுத்திய குண்டோதரனை சஸ்திக்க ராமன் நடவடிக்கை எடுக்காமை ராவணனை ஆத்திரப்படுத்தியது. ஒரு அண்ணனாக தன் தங்கை மீது நடந்த அநியாயத்துக்காக, even if it's against a god, he chose to retaliate. அது தவறுதான், ஆனால் அது ஒரு உணர்வு பூர்வமான மனித போக்கு. இதுதான் ஒரு வீரரின் உண்மையான அடையாளம். எந்த ஒரு சக்திக்கும் அஞ்சாமல் உண்மை நிலைத்திருக்க வேண்டுமென்றால், even if the opponent is divine, அதற்காக போராடும் மனசு வேண்டும். அதுவே ராவணனின் வீரத்தையும் சிந்தனையையும் நமக்கு உணர்த்துகிறது. ராவணனின் வீரம் பற்றி நாம் பேசுகிறோம் என்றால் ராவணனின் வீரம் கூட பேசப்பட வேண்டும். ராமர் ஒரு தீவிர தர்மயுத்த வீரர். ஆனால் ராவணன் ஒரு கலையின் வீரன், ஒரு அரசியல்வாதி, ஒரு தந்தை, ஒரு தங்கை மீது பாசமுள்ள அண்ணன். இந்த பரந்த மனப்பான்மை, இந்த சிக்கலான மனிதர் தன்மை, அதனால்தான் யுகங்களைத் தாண்டியும் ராவணனின் பெயர் பேசப்படுகிறது. அந்த மனிதரின் கதையை முழுமையாக அறியாமல் ஒரு பக்கம் கொண்டு நம்மை நிரூபிக்க முடியாது. இன்றைய சமூகத்தில் கூட ராவணனின் தலைவர் திறமைகள், சமூக நீதிக்கு அவன் காட்டிய பெருமையெல்லாம் பீடிக்கின்றன. அதனால்தான் ராவணன் யுகங்கள் கடந்து பேசப்படுகிறான். இதுவரை யாரும் சொல்லாத ராவணனின் உண்மை ரகசியங்கள் இவையே. உங்களுக்கு இவை பிடித்திருந்தால் வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் ராவணன் பற்றி உங்க கருத்து என்ன? உங்களுக்கு ராவணன் பிடிக்கலையா இல்லையா? கீழே கமெண்ட்ல எழுதுங்க, நாம் விவாதிக்கலாம். உண்மையை மறைக்க முடியாது. ராமனின் தர்மமும் ராவணனின் வீரமும் இரண்டு பக்கங்களும் புரிந்து கொள்ளப்பட வேண்டியவை. இதுவே உண்மை புராண பார்வை.